ஒரு மனிதன் தன்னால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு உதவி செய்து தன்னலம் இல்லாமல் சுயநலமற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். எப்பொழுதும் பிறரிடம் அன்பாக பேசி பிறர் மனம் நோகும்படியாக எந்த விதத்திலும் நடந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். மனசால யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காமல் மனசார எல்லாருக்குமே முடிந்த அளவுக்கு உதவி செய்து வாழ வேண்டும். இது மனசால செய்கின்ற தவம். அதே போல வாக்கால பிறருக்கு எந்த விதத்திலும் தீங்கு விளைவிக்காமல் அன்பான கருணை மிகு வார்த்தைகளை பேச வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களை அரவணைத்து செல்வதற்குரிய வார்த்தைகளை மட்டுமே பேசி கெட்ட வார்த்தையெல்லாம் கண்டிப்பாக பேசவே கூடாது. அப்படி வந்து ஒருவன் இப்படி இருக்கும் பட்சத்தில் அது வந்து வாக்கால் செய்யக்கூடிய தவமாகும். அதே போல வந்து உடலால் தன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்து எந்த விதத்திலும் உடலால் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒருவன் வாழும் வாழ்க்கை தான் யாக வாழ்க்கை ஆகிறது. இந்த யாக வாழ்க்கையிலிருந்து கூட ஆகுதியானது வெளிப்படுகிறது. இந்த ஆகுதியை தேவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். யாரு? வருண பகவான், மேலும் ஐம்பெரும் பூதங்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிரதிபலனாக மக்களுக்கு மழை, வெயில், காற்று முதலானவற்றை கொடுக்கிறார்கள். இதுதான் படைப்பு சக்கரம். இப்படித்தான் வந்து உலகம் ஆரம்பிக்கும் பொழுதே பிரம்மதேவன் மக்களையும் தேவர்களையும் இப்படித்தான் படைக்கிறார். இப்படியே படைத்து இதன் மூலமாக ஒருவர் மற்றொருவரை வளரச் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாருங்க. பெரியவங்களாம் சொல்லுவாங்க இல்லையா, எங்க நல்லவங்க இருந்தா தானே மழை பெய்யும் அப்படின்னு. ஆனா அப்படிப்பட்ட விஷயத்தை bhagavatgeethaயின் மூலமாக அடியேன் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. அது மட்டும் அல்லாமல் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, யார் இப்படி வந்து இப்படியெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழாமல் சுயநலம் மிகுந்த வாழ்க்கை வாழ்கிறார்களோ, தன் உடலை பேணுவதற்காக மட்டும் வாழ்கிறார்களோ, அவன் வந்து பாவத்தையே செய்கிறான், பாவத்தையே உண்கிறான் அப்படின்னு சொல்றாருங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம கொலை செஞ்சா, கொள்ளையடிச்சா, மற்றவங்க சொத்தை அபகரிச்சா மட்டும் பாவம் கிடையாது. ஆனால் யார் வந்து சுயநலத்தோட தான் உண்டு தன்னுடைய உடல் உண்டு என்று யார் வாழ்கிறாரோ அது மிக பெரும் பாவமாகும் அப்படின்னு bhagavatgeethaயிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். இது bhagavatgeetha 3வது அத்தியாயம் 13வது ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. bhagavatgeetha புஸ்தகம் இருந்தால் எடுத்து பாருங்க. மேலும் இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள அடியனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.